அன்னைக்கு விருந்தாவன்கிற இடத்துல உள்ள ஒரு விதவைகள் ஆசிரமத்துல தங்கியிருந்தவங்களோட ஹோலி கொண்டாடிட்டு இருந்தா நேகா. அப்ப அங்க இருந்த எல்லாரும் தங்களை மறந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் கலர் பொடிகளை தூவி ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறதை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு அழுக ஆரம்பிச்சா நேகா. அப்ப அங்க வந்த ஆசிரமத்தோட head Rekha, thanks for arranging this Holi celebration Neha. அபசகனம்னு தங்களோட குடும்பங்களாலே ஒதுக்கப்பட்டதுனாலவோ என்னவோ இவங்க எல்லாரும் ரொம்ப இறுக்கமா வெறும் பூஜை பஜனை அப்படின்னு இருந்தாங்க. வாழ்க்கைனா கலர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லாம சொல்லி இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரீ சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நேகா, இல்ல மேடம், இது எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட். எஸ், என் husband cancer, he is counting his last days. ஒரு பக்கம் என்ன ரொம்ப பாவமா பாக்குறாங்க, இன்னொரு பக்கம் என்ன ரொம்ப அபசகனமா பாக்குறாங்க. என் ஹஸ்பண்ட் இறக்க போறாருங்கிற வேதனையோட நான் விதவையானா இந்த சமூகம் என்னை என்ன பாடுபடுத்துங்கிற பயம் நைட்டெல்லாம் என்னை தூங்க விட மாட்டேங்குது மேடம். அந்த பயத்தை ஓவர் கம் பண்ணணும்னு நினைச்சேன். அதான் I think I am little bit ready now அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த நகர்ந்த நேகாவை உருக்கமா பார்த்தா ரேகா.